Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து maths கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு சம்முமே பார்த்தீங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம கொடுக்குற maths கொஷின்ஸ் எல்லாமே வந்து tnpsc யில் கேட்கக்கூடிய மாடல் சம் தான் வந்து நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு சம் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நம்மளுக்கு maths இல் வந்து 25 கொஷின்ஸ் வந்து வருது. ஸோ 25 கொஷின்ஸுமே வந்து ஒவ்வொரு மாடலில் இருக்கும் நம்மளுக்கு எக்ஸாமில். ஸோ அந்த மாடல் வைஸாக நம்ம கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து டாபிக் வைஸாக வந்து படிக்கணும், தனித்தனியாக படிக்கணும், நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? இன்றைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு கணக்கு பார்த்தீங்கன்னா இயற்கணிதத்தில் வருது. என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2x³ minus 6x³ plus mx plus 4இன் ஒரு காரணி x minus 2 எனில் எம்மினுடைய மதிப்பு காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத எடுத்து எழுதிக்கோங்க. 2x³ minus 6x² plus mx plus 4, சரிங்களா? ஸோ இதனுடைய ஒரு காரணி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா x minus 2 வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ x minus 2 இதை தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். என்ன கேட்டிருக்காங்கன்னா எம்மினுடைய மதிப்பு வந்து கேட்டிருக்காங்க. எம் எங்கே இருக்குது ஈக்குவேஷன்லனா எம் வந்து இங்கே இருக்குது. அப்போ இந்த எம்முடைய மதிப்பு தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஸோ எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ காரணி பார்த்தீங்கன்னா x minus 2 கொடுத்துருக்காங்களா, இதை 0ஓட வந்து ஈக்குவேட் பண்ணுங்கள், சரிங்களா? So x minus 2 equal to 0. இப்போ 2 அந்த சைடு போச்சுன்னா +2 ஆயிரும். இந்த சைடு -2வாக இருக்கிறது இந்த சைடு போகும்போது +2 ஆயிரும். இப்போ x equal to நமக்கு 2 அப்படின்னு வந்து வேல்யூ கிடச்சிருச்சு, சரிங்களா? ஸோ அதை அப்படியே டேரெக்டாக அந்த ஈக்குவேஷனில் வந்து அப்ளை பண்ணுங்கள். 2 வந்து சம்மில் இருக்கிறது. ஸோ அந்த 2 போட்டுட்டு x cube, x வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், 2ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா 2 கியூப் அப்படின்னு வரும், சரிங்களா? அதே மாதிரி 6 6 போட்டு எக்ஸுக்கு பதிலாக 2 போடுங்க, 2 ஸ்கொயர். அடுத்தது எம் இங்கே நம்பர் கொடுக்கல, ஸோ எம் அப்படியே வச்சுட்டு எக்ஸுக்கு வந்து நம்ம 2 எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போ x 2 plus 4 equal to 0. Equal to 0 அப்படின்னு எடுக்கும்போது தான் ஒரு ஈக்குவேஷன் வந்து ஃபுல் ஃபார்ம் ஆகும், சரிங்களா? ஸோ இப்போ அடுத்து என்ன செய்யறதுன்னா இதை அப்படியே சிம்பிளிஃபை பண்ணி போடுறதுனா இப்போ 2 வந்து அப்படியே எடுத்துக்கோங்க. ஸோ 2 வந்து 3 டைம்ஸ் போட்டிங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும்னா 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2, 2 2 பெருக்குனீங்கன்னா 4, 4 2 பெருக்குனீங்கன்னா 8 வருது, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு இங்கே என்ன வருது அப்படின்னா 8 வருது. மைனஸ் 6, 2 வந்து 2 தடவை போட்டிங்கன்னா 4 வரும். இந்த இடத்துல நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, அதனால் 2 எம் அப்படியே வச்சுக்கோங்க, ப்ளஸ் 4 equal to 0, சரிங்களா? ஸோ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டையுமே வந்து பெருக்குங்க, சரிங்களா? இங்கே இடையில வந்து எதுவுமே இல்லைன்னா ப்ராக் மல்டிபிள் இருக்கிறதா அர்த்தம். ஸோ 2 8 பெருக்குனீங்கன்னா 16 வரும், மைனஸ் 6 4 பெருக்குனீங்கன்னா 24 வரும், plus 2m plus 4 equal to 0, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து 16ல் 24 போச்சுன்னா நம்மளுக்கு என்ன வரும்னா மைனஸ் 8 சரிங்களா? Plus 2m plus 4 equal to 0. இங்கே மைனஸ் 8 இருக்குது, இங்கே ப்ளஸ் 4 இருக்குது. ஸோ சைன் வந்து மாறி வரனால நம்ம என்ன பண்ணணும்னா கழிக்கணும். கழிச்சுட்டு எது பெரிய நம்பர் பக்கத்தில் எந்த அடையாளம் சைன் வந்து இருக்கோ அதை போடணும். இப்போ 8க்கு முன்னாடி தான் மைனஸ் இருக்குது, 8 தான் பெரிய நம்பர், அதனால் மைனஸ் போட்டுக்கோங்க. 8லேருந்து 4 போச்சுன்னா 4, அப்போ மைனஸ் 4 ப்ளஸ் 2m equal to 0. சரிங்களா? ஸோ இப்போ 2m அந்த சைடு வச்சுட்டு மைனஸ் 4 அந்த சைடு கொண்டு போங்க. அப்போ ப்ளஸ் 4 ஆகும். அப்போ நமக்கு m value தான் வேணும். 2 வந்து இந்த சைடு பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு போகும்போது வகுத்தல்ல போகும். அப்போ 2 வருது. இப்போ நம்மளுக்கு வந்து ஆன்சர் என்ன வருதுன்னா m equal to 2. இதுதான் வந்து ஆன்சர். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து m equal to 2. புரியுதுங்களா? சிம்பிளான சம்மு தான் இது. வந்து இந்த மாதிரி சம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் ஒரு மார்க் எடுத்துருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு கொஷின் வந்து கரெக்டாகிடுவீங்கன்னு நினைக்கிறேன். மார்க் வந்து 1.5 இல்லையா? ஸோ மார்க் சொல்லிட்டேன், ஒரு கொஷின் வந்து கரெக்ட் பண்ணிடுவீங்க. ஸோ இது என்ன கொடுத்து சப்போஸ் இங்கே வந்து யாராவது இங்கே எம்முக்கு பதிலாக பிஓ இந்த மாதிரி பி இல்லாட்டி ஏ இந்த மாதிரி லெட்டர்ஸ் மாற்றி கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு காரணி கொடுத்துருந்தாங்கன்னா இதே மெத்தடு தான். ஸோ வேல்யூ வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே சிம்பிளான சம்மு நம்ம இயற்கணிதத்தில் பொறுத்தளவு, அல்ஜிப்ராவில் பொறுத்தளவுக்கு. ஸோ இந்த மாதிரி சம் கொடுத்தா கண்டிப்பாக வந்து கரெக்ட் பண்ணி போட்டுருங்க ஆன்சர். சரிங்களா? அடுத்து செகண்ட் சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ரூட் வச்சு கணக்கு வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். கியூப் ரூட் ஆஃப் 40 மற்றும் கியூப் ரூட் ஆஃப் 16 பெருக்குக அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத எழுதிக்கோங்க. 40 கொடுத்துருக்காங்க. ரெண்டையுமே வந்து பெருக்க சொல்லியிருக்காங்க, அதனால் நான் வந்து பெருக்கல் போட்டுக்கிறேன். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து 16, இது ரெண்டையுமே வந்து பெருக்கணும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு கியூப் ரூட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த ரூட்டுக்குள்ளே இருக்க நம்பரை வந்து நம்ம 3 நம்பர், அதாவது தொடர்ந்து 3 நம்பர் ஒரே நம்பர் வர மாதிரி நம்ம பிரிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ 40 எடுத்துக்கோங்க. ஸோ 40 வந்து நம்ம எப்படியெல்லாம் போகலான்னா 10 × 4 அப்படின்னு வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி 10 வந்து 2 × 5 × 4 அப்படின்னு வந்து போட்டுக்கலாம். இல்லை 4 வந்து 2 × 5 × 2 × 2 அப்படின்னு 4 வந்து பிரித்து போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ இப்படி போடும்போது நமக்கு பாருங்கள், இதில் என்ன 40 பிரிக்கும் போது என்ன வருது அப்படின்னா 2 × 2 × 2 × 5 அப்படின்னு வருது. புரியுதுங்களா? ஸோ இப்போ அப்போ நம்மளுக்கு கியூப் 40 வந்து பிரிக்கும் போது என்ன வருது அப்படின்னா 2 × 2 × 2 × 5ன்னு வருது. சரிங்களா? ஸோ 40 ஃபஸ்ட்டு 10 × 4 பிரிச்சிருக்கோம். 10 வந்து 2 × 5 போட்டு 4 போட்டிருக்கோம். 4ஐயும் வந்து பிரிச்சிருக்கோம். இது ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த கியூப் ரூட்டில் இருந்து ஒரு நம்பர் வந்து எடுக்கிறதுக்கு யூஸாக இருக்கும். அதனால தான்.
ரூட் ஆஃப் 16 கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ரூட் ஆஃப் 16 வந்து 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2, 4 ரெண்டாக போட்டிங்கன்னா 16 வரும். பெருக்கி பாருங்கள், 2 2 பெருக்குனீங்கன்னா 4, 4 2 8, 8 2 16 வருது. அப்போ 16 வருது. சரிங்களா? அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்ம சுருக்கணும். இங்கே வெளியில் வந்து க்யூப் அப்படி இருக்கனால 3 நம்பர் ஒரே மாதிரி இருந்தால் ரூட்டை விட்டு வெளியே எடுத்துக்கலாம். சப்போஸ் ஸ்கொயராக இருந்ததுன்னா 2 நம்பர் ஒரே மாதிரி இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே வந்து 3 கொடுத்துருக்காங்க. அப்போ 3 நம்பர் வந்து சேமாக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா 2 வந்து 3 தடவை வந்திருக்கு. அப்போ 2 வந்து நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து 5 1 தான் இருக்குது. அது ஒன்றும் செய்ய முடியாது, அதை ரூட்குள்ளே வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா 3 2 இருக்குது. சரிங்களா? 3 2 இருக்குது. ஸோ 2 வந்து வெளியே எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து 3 1 2 இருக்குது. ஸோ அதை வந்து க்யூப் ரூட்குள்ளே போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கிதுன்னா 2 3 root of 5 into 2 3 root of 2 இருக்குது. சரிங்களா? ஸோ இதையும் இதையும் நம்ம எதுவுமே செய்ய முடியாது, ஏன்னா பிரிக்கவே முடியாது. மீதி இருக்க அந்த நம்பருக்கு இடையில என்ன இருக்குது? மல்டிப்ளிகேஷன் இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம பெருக்கிக்கலாம். இப்போ ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கும்போது உங்களுக்கு என்ன வருதுன்னா 4 வருது. அங்கேயே க்யூப் ரூட்டு தான் இருக்குது, இங்கேயும் வந்து க்யூப் ரூட்டு தான் இருக்குது. அப்போ க்யூப் ரூட்டை வந்து காமனாக வந்து வெளியே எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க நம்பர் வந்து பெருக்கிக்கோங்க. 5 இன்ட்டு 2, புரியுதுங்களா? அப்போ 4, 5 2 பெருக்குனீங்கன்னா என்ன வரும்னா 10. அப்போ இதான் வந்து ஆன்சர். சரிங்களா? ஸோ ஆன்சர் என்ன வருது அப்படின்னா 4 10 கியூப் ரூட். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து இல்லை தப்பாக இருக்குது. ஸோ சி தான் வந்து ஆன்சர். சரிங்களா? புரியுதுங்களா? தான் வந்து ஆன்சர். சரிங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்த நம்ம ரெண்டு சம்முமே வந்து ரொம்ப முக்கியமான சம்மு, அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடியது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான டாப்பிக்கில் இருக்க நம்ம sums and line by line questions, test questions எல்லாமே வந்து பார்க்கலாம். சரிங்களா? சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.